ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த பதிவு எதுக்குன்னா, மிஸ்ஸஸ் வந்து ஃபாரினில் இருக்காங்க, சவுதியில். அவங்க வந்துட்டு பையன் லோகேஷுக்கு சில திங்ஸு வந்து பார்சல் அனுப்புனாப்புல. அது வந்துட்டு கேரளா வந்து ஒரு நண்பர் அங்கே சவுதியில் ஒர்க் பண்ணுறாப்புல. அவர் கேரளா வந்தாப்புல, அவர்கிட்ட கொஞ்சம் திங்ஸ் கொடுத்தாங்க. அவர் வந்து கேரளா வந்துட்டு அங்கேருந்து இங்கே பார்சல் கொரியரில் போட்டாப்புல. இப்போ தான் கொரியர் வந்துச்சு. இப்போ அதான் நாங்கள் பிரிக்க போகிறோம். இந்த பார்சலை கொண்டு வந்த நண்பருக்கு நான் நன்றி. இப்போ பார்சல் பிரிக்க போகிறோம். சும்மா சின்ன வீடியோ போடுறோம், பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்சல் வந்து பெட்டி. இப்போ தம்பி லோகேஷ் வந்து ஓப்பன் பண்ண போகிறாரு. இப்படி ஓப்பன் பண்ணு. ஓப்பன் பண்ணிட்டியா? ஃபுல்லாக ஓப்பன் பண்ணு. வாவ், இவ்வளோ கவர் இருக்கா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டு பார்சல் வந்துருக்குது. இது உள்ளே தான் பொருள் இருக்குது, பார்க்குவோம். பாருங்கள், எல்லாம் தனித்தனியாக பேக் பண்ணி நல்லா நீட்டாக வந்துருக்குது. இது உள்ள தான் பொருள்கள் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்க்குவோம். லோகேஷ், லோகேஷ் சார் ஜாலியாக இருக்காரு. லோகேஷ் அவங்க அம்மா பொருள் அனுப்பியிருக்காங்க. ஜாலியாக இருக்கா? தம்பிக்கு சாக்லேட் போல எத்தனை கேட்கக்கூடாது.
சாக்லேட்.
நம்ம சேனலில் முத முதல்ல மிஸ்ஸஸ் அனுப்புனது தான் வந்துருக்கு பார்சல்.
என்னடா இது, என்னடா இது, அச்சன பத்திரமா வந்துட்டு இருக்குது.
சாக்லேட். வாவ், இது சந்தோஷம், அம்மா சந்தோஷம் ஆகுது, ஜாலி ஜாலியாக ஆகுது.
இத பாரு, சாக்லேட்.
வாவ், இவ்வளோ பெருசா? வாவ், ஜாலியாக இருக்குது. அவங்க அம்மா அனுப்புனது. இங்கே உட்காந்து பாப்பா, வீடியோ வா.
எனக்கு பிடிச்ச செடியை சாப்பிட்றேன்.
சரி, இங்கே வா, இங்கே வா, நல்லா வா, நல்லா வா.
ஐயப்பா, இரு. ஐயப்பா, அம்மா சாக்லேட்டா.
ம் வாவ்,
ஒன்று ஒன்றா பிச்சுக்கிட்டு இருக்கு.
சாப்பிடு.
கீழே போய்.
இந்த உனக்கு உன்னோட திங்ஸ் இது, இதை நீங்கள் வச்சுக்கோ. நல்லா இருக்கா? அடுத்தது தம்பிக்கு வந்து ட்ரெஸ்ஸு. ட்ரெஸ் ஓப்பன் ஏப்ப பார்த்தியா இல்லையா? ஏப்ப பிடிக்கணும். காலையிலேருந்து தம்பி கேட்டே இருந்தான், பார்சல் வந்துச்சா, பார்சல் வந்துச்சான்ட்டு. சாப்பிட்டு படுத்து தூங்கணும். வாவ், என்ன இது? இங்கே வார், இங்கே வார், இங்கே வார். நல்லா இப்போ வெய்ய காலத்துக்கு போட்டுக்கலாம் ட்ரெஸ்ஸு. இது ட்ராயர், இங்கே வார், இது ட்ராயர். ஓகே, அடுத்து என்ன இருக்குது?
ஏய்
என்ன சட்டி வேறையா?
என்ன சார் பேண்டி சொல்லிருக்கு ஜட்டி. வாவ், 3 கலர் இருக்குது.
இது கொடு.
ஏ இங்கே சட்டை இங்கே இங்கே கிட்ட வாப்பா, வீடியோ வா. வாவ், இது ஒரு ட்ரெஸ் வந்துருக்கு. இது ஒரு ட்ரெஸ் நல்லா வெய்ய காலத்துக்கு நல்லா கம்முன்னு போட்டுக்கலாம். சம்மர் டைம் பாருங்கள். இது ட்ரெஸ் வந்துருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸுக்கு பேண்ட்டு, இந்த ட்ரெஸ்ஸுக்கு பேண்ட்டு.
வேண்டாம்.
இதான் இந்த ட்ரெஸ்ஸை வச்சுக்கோ.
என்னதுடா இது? யாருக்கு? உனக்கா?
இது உனக்கு கிட்ட வாப்பா. பார்ப்போம்.
என்ன இவ்வளோ குண்டா இருக்கு?
இது உள்ள ஒரு பேக்கிங்கு, பேக்கிங் உள்ள பேக்கிங்.
வாங்கி தவிடு போய்க்கு.
வாவ் வாவ், தம்பிக்கு வந்து ஸ்கூலுக்கு உள்ள திங்ஸு, கிரையான்ஸு,
அடுத்த கல்யாணத்துக்கு வந்தது.
இரேசர். இது வந்து இரேசர், இரேசர்.
நம்மளுக்கு இன்னொரு கல்யாணம் கிடைச்சிருச்சு.
இதெல்லாம் எடுத்து பத்திரமா எடுத்து வீடியோ போடுவோம். வச்சுக்கோ. அடுத்தது பென் பென்சில். இது பென் பார்த்துருப்பா, பென் பென்சில் கவலை பத்திரமா வை.
பிடி பிடி.
அடுத்தது என்னது? அடுத்தது வந்து பனியன்.
மணி எனக்கு எதிராக. ஐயோ பெண்ணு, ஐயா எடேசுரா.
இது வந்து ஜாக்கெட்.
சாக்லேட் எடேசுறா. டே கெட்டி மயா வந்துருக்குது.
ஜாக்கெட் பாரு,
இது உனக்கு பிடி.
இது ஜாக்கெட்
தெரியுமா?
வாவ், சாப்பிட சூப்பராக இருக்கு.
இந்த நீனே சாப்பிடு.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குப்பா.
சாப்பிடலாம், சாப்பிடலாம்.
அதுக்கப்புறம் வந்து
நீ தேய்க்கிற மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் கவரோடையா பேக் பண்ணியிருக்கா. சாக்கோசா
சாக்கோ.
பால்கோவான்னு சொல்ற மாதிரியே பார்க்க வந்து சொல்றீங்க.
ஓ, இது ஜாக்கெட்டுப்பா,
தங்கமயா எனக்கு என்ன இருக்குதா?
இது ஜாக்கெட்டு. ஜாக்கெட் அப்படியே பத்திரமா வை, ஓரமாக வை, ஓரமாக.
வந்து நம்பி அடுத்து என்ன? அடுத்து என்னடா?
அடுத்தது என்னது? அடுத்த தம்பிக்கு வந்துட்டு
அந்த செண்டை பிடிக்கல.
இது அப்போ இத்தனை பேக்கிங் பண்ணியோ, அது எப்படி ஓப்பன் பண்ணுறது?
இவ்வளோ பேக்க எங்களோ வச்சிருக்கான்.
இது வந்துட்டு பாதாம். பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாதாம்.
இது என்ன பிஸ்தாவா?
பாதாம் பாதாம் எனக்கு தெரிஞ்சு இது பிஸ்தா.
இது என்னதுடா?
எனக்கு தெரிஞ்சு பிஸ்தா.
என்னோட பாக்கெட்டை கொடுத்துரு. என்னோட பாக்கெட்டா? என்னோட பாக்கெட் ஏதாவது வந்திருக்குமே. இது என்னதுடா?
இது வந்துட்டு
பிஸ்தா பிஸ்தா பிஸ்தா.
வேர்க்கடலை உடச்சி வறுத்த வேர்க்கடலை.
கேட்கலையா?
அது
அடுத்த யாரு? ஏ சண்டை என்னது?
பாரு இருப்பா, பாரு
இதெல்லாம் அப்புறமா பிடிக்கும்.
பாரு.
இதெல்லாம் இதை பிடிச்சிக்கணுமா? ஆனா இது அரிசி மாதிரி இருக்கு.
அரிசியா?
அரிசி மாதிரி தானே தெரியுது. அரிசி மாதிரி தான் பேக்கிங் இருக்குது. அரிசி மாதிரி பேக்கிங் இருக்குதா? என்ன போட்டு பேக்கிங் போட்டுருக்காங்க?
வாவ், பேரிச்சம்பழம்.
என்னடா இது?
அந்த நாட்டில் வந்து அவங்க வந்து மரத்துலேயே விளையக்கூடிய பேரிச்சம்பழம். அது
என்னடா இது? நாஞ்சி போயிருக்கு, சாக்லேட் மாதிரி கிழிஞ்சு போயிருக்கு.
பேரிச்சம்பழம். இது வந்துட்டு அவல்.
இது அகுல அவல அவல.
அவல் அவல்.
அடுத்தது வேற யாரு?
இது
இது இது இது இது இது இது இது என்னடா ப்ளூ கலர் பேக்கிங் இருக்கு.
செப்பலே தான்.
எப்பலேனா
செப்பல் மாதிரி இல்லை, செப்பலே தான். வாவ், செப்பல்.
செப்பலா? இது என்ன ஸ்பைடர்மேன் செப்பலா?
இது வந்து
ஏன்டா இந்த செப்பலா எனக்கு போடுறதே இல்லை.
வெளியில் போட்டு போகிறதுக்கு, வெளில போட்டு போகிறது அந்த செப்பல். இது சூப்பராக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது.
அடுத்தது என்ன? இன்னும் மூணே மூணு பேக்கிங் தான் இருக்கு, அவ்வளோதான்.
இது என்னது?
ஆனால் இதை அடுத்தது பார்க்கணும். இது என்னது? இது என்னது? என்னடா பத்தி மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக பேக்கிங் பண்ணியிருக்கா அம்மா.
பாரு பாரு பாரு, எல்லாம் பேக்கிங்ப்பா, பேக் பண்ணியிருக்காங்க.
பேக்கு பண்ணியிருக்காங்க.
வாவ், தம்பிக்கு வந்துட்டு
என்னடா இது?
tooth brush,
Ayesha Ayesha
toys, car car, tooth brush.
ஆடு பெருசா
Wow, தம்பி கேட்டே இருந்தாப்புல. Gold spoon.
தங்க தங்க தலையடி.
இங்கே டிமார்ட்டு, இங்கே ஒசூரில் டிமார்ட்டு இருக்குது, டிமார்ட்டை வச்சுச்சு. அங்கே போனப்போ கேட்டாப்புல, அவன் வாங்கி கொடுத்தாப்புல அம்மா Gold spoon.
என்னடா இது? ஒரு காரு, ஒரு கோழி கோழி.
அடுத்தது இது என்னது?
சி பாருங்க, வாட்ச்.
வாட்ச் வேற. என்னடா இது? இல்ல
கீழே போட்டு வர பார்த்து
எப்படி போய் இது இருக்கிறது?
இது வாரம் அடுத்தது
இருக்கட்டும்.
இது
வேண்டடா, என்னடா இது? அச்சர பத்திரமா இருக்கு.
எல்லாம் பிரிக்கிற மாதிரியே இல்லை, எல்லாம் ஓப்பன் பண்ணுற மாதிரி கவரே எல்லாம் வேஸ்ட்டாக போகுதுங்க.
கவரெல்லாம் நம்ம என்கிட்ட வேஸ்டாவே போயிட்டு இருக்குதுடா.
வா, அடுத்தது தம்பிக்கு கேட்க, தம்பிக்கு வந்துட்டு செண்டு.
என்னடா பவுடரா? இது உனக்கா?
அப்புறம்
இதா? இது உனக்கா?
இது வந்து எனக்கு பவுட்ரு.
அப்படியா?
இது ஒரு பவுட்ரு, இது ஒரு பவுட்ரு, இது பவுட்ரு. இதான் அந்த செண்டு.
நம்ம டைம் காட்டுது.
பாரு, இது
சரி, இனிமே எனக்கு மாட்டி விடு.
இது பாரேன்.
இது என்னது?
ஆசை வரும்போது உடஞ்சிச்சு. நசுங்கிடுச்சு.
போன வருஷம் இதுதானே அனுப்புனேன்.
அடுத்தது எனக்கு இது வந்து எனக்கு செண்டு. இது
உனக்குண்டா
இங்கே பாருங்க, இதான் வந்துச்சு. கிரேயன்ஸு, எரேசரு, பென் பென்சில், அப்புறம் டூத் ப்ரஷ்ஷு, வாட்சி, செப்பல், செண்டு, தம்பிக்கு நைட் ட்ரெஸ்ஸு, ஜட்டி, பனியன், அப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு, இது சாக்லேட்டு, இது சாக்லேட்டு, செண்டு, பேரிச்சம்பழம், வேர்க்கடலை, பிஸ்தா, பாதாம், அவல்,
பவுடடி. ஒன்று வந்துட்டியே, ஒன்று வந்துட்டியா? ஒன்று வந்துட்டியா? சாக்லேட் இல்லை ஸ்வீட்டு. ஒன்று வந்துட்டியா? ஒன்று வந்துட்டியா?
வாட்சி.
அம்மா நல்லா இருக்கியா? நீ அனுப்பின பார்சலாம் பார்த்தாச்சு, நாங்கள் பிரித்து பார்த்தாச்சு. அந்த அந்த கொண்டு வந்து கொடுத்த அங்களுக்கு thanks.